மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். என்னுடைய ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலின் நோக்கமே பொதுவாக உலகத்தில் என்ன நடக்குது, அதே போல பொது அறிவுகளை விரும்பக்கூடியவர்கள், அதே போல புதிய விஷயங்களை தேடி படிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள், புதிய புதிய விஷயங்களை கண்டுபிடிப்புகளை, அதாவது உலகத்தில் என்னெல்லாம் நடக்கிறதோ அவற்றையெல்லாம் மாணவர்களாக இருக்கலாம், அதாவது பெற்றோர்களாக இருக்கலாம், அதே போல் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நாங்கள் இந்த யூடியூப் சேனலில் என்னுடைய ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனல் வாயிலாக வழங்குகின்றேன். ஆகவே இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்களுடைய கீழே கமெண்ட்ஸ் செய்யலாம், ஷேர் பண்ணலாம். இந்த காணொலியில் பார்க்க இருப்பது ஒரு முக்கியமான விடயம். அதாவது சில அரிதான நோய்கள் மனிதர்களை மட்டுமல்ல விலங்குகளையும் தாக்கக்கூடிய வல்லன என்பதை இந்த காணொலி சொல்கிறது. இந்த புகைப்படம் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் மிக வைரலாக இருக்கிறது. அந்த புகைப்படத்தையும் அந்த காணொலியும் அந்த விடயத்தையும் தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். சில அரிதான நோய்கள் மனிதர்களுக்கு மட்டுமல்ல விலங்குகளையும் தாக்குகிறது. அதுபோன்ற ஒரு அரிதான நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு கருப்பு நாய் இரண்டு ஆண்டுகளில் முழுவதும் வெள்ளையாக மாறியிருக்கிறது. இது தொடர்பான புகைப்படங்கள் தான் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் மிக வேகமாக வைரலாக பரவி வருகிறது. தோல் அதன் இயற்கையான நிறத்தை இழந்து வெளிரிய வெள்ளை நிறமாக மாறும் நிலைக்கு விட்டிலிகோ என்ற ஒரு பெயர் இருக்கிறது. இந்த வகை அரிய நோயால் சில மனிதர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாய் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கிறது. நாய் அமெரிக்காவின் ஒக்லஹோமா பகுதியைச் சேர்ந்த ஸ்மித் என்பவர் தான் ஒரு பஸ்டர் என்ற பெயர் கொண்ட ஒரு நாயை வளர்த்து வந்தார். இந்த நாய்க்கு நான்கு வயது. இந்த நாய் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கருப்பு நிறத்தில் இருந்தது. விட்டிலிகோ பாதிப்பு காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளில் நிறம் படிப்படியாக மாறி தற்பொழுது முழுவதுமாக வெள்ளை நிறமாக மாறியிருக்கிறது. இது தொடர்பான புகைப்படங்கள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது. அநேகமாக சமூக வலைத்தளங்களை தொடர்ந்தால் இந்த நாயின் புகைப்படமாகவே அதிகமாக இருக்கிறது. விட்டிலிகோ பற்றி தெரியாதவர்களை கூட இந்த விடயத்தின் இந்த நாய் கருப்பாக இருந்த நாய் வெள்ளையாக மாறிய பிறகு அதிகமாக பேசப்படுகிறது. கூகுளில் கூட அதிகமாக விட்டிலிகோ என்றால் என்ன என்றெல்லாம் தேடுகிற அளவுக்கு புகைப்படம் மிக வைரலாக வந்திருக்கிறது. அதனால் தான் இந்த காணொலியில் இந்த விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொலி பிடித்திருந்தால் உங்களுடைய கமெண்ட்ஸ், லைக், ஷேர், அதே போல் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.